2008 முதல் இந்தியாவில் நடைபெறும் IPL தொடர் ஒவ்வொரு ஆண்டும் ரசிகர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தி வருகிறது. 2025ஆம் ஆண்டில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி முதல் முறையாக கோப்பையை கைப்பற்றி வரலாற்று வெற்றியை பெற்றது. இப்போது 2026 IPL தொடருக்கான தயாரிப்புகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. வரும் டிசம்பர் மாதம் இரண்டாம் வாரத்தில் மினி ஏலம் நடைபெற உள்ளது. இதற்கிடையில் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகியுள்ளது. இந்திய முன்னாள் வீரர் யுவ்ராஜ் சிங் IPL தொடரில் பயிற்சியாளராக வரவிருக்கிறார். அவரை லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியின் தலைமை பயிற்சியாளராக அழைக்க நிர்வாகி சஞ்சீவ் கோயங்கா பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடிந்தால் இது யுவராஜ் சிங்கின் முதல் IPL பயிற்சி அனுபவமாக இருக்கும். தனது அனுபவம் மற்றும் ஆட்ட நுணுக்கத்தால் அவர் லக்னோ அணிக்கு மிகப்பெரிய பலமாக இருப்பார் என ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர்.